புகாரில ஒரு ஹதீஸ் மட்டும் போதும் இந்த அழிவுக்கு நாம எவ்வளோ நெருக்கத்தில் இருக்கிறோங்கிறது. எல்லாரும் நினைக்கிறது என்ன, ஒரு ஹதீஸ் எடுத்து காட்டி இதுதான் மிகப்பெரிய அடையாளம், மிக பத்து பெரிய அடையாளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அடையாளம்ங்கிற வார்த்தை நான் பார்த்த வரைக்கும் ஹதீஸ்ல இல்லை, எல்லாமே பத்து அடையாளங்கள்னு இருக்கு. அது பெரிய அடையாளங்கள்னு உலமாக்கள் தான் அதை மென்ஷன் பண்றாங்க. உண்மையிலே பெரிய அடையாளமா நான் பார்க்கறது எது அப்படின்னு பார்த்தா, ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து கடைசியா சொல்லிட்டு போனாங்களே, ரசூல்லாவுக்கு வந்து இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, ஏசான்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் இஸ்லாம் வந்து பாடம் நடத்திட்டு போனாங்கல்ல, அதுல வரக்கூடிய ரெண்டு அடையாளம் தான் மறுமை நாளை பற்றி துல்லியமாக நமக்கு காண்பித்து தரக்கூடிய அடையாளங்கள். அந்த ரெண்டு அடையாளம் என்ன? நம்பர் ஒன்னு, ஒரு பெண் தன்னுடைய எஜமானியை பெற்றெடுப்பார். ஒரு லேடி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். ஆனா அந்த குழந்தை யாரா இருக்கும்? அந்த லேடியுடைய பொண்ணா இருக்காது, எஜமானியா இருக்கும் அப்படின்னு சொல்லி மறுமை நாளுடைய அடையாளங்கள் சொல்லுங்க அப்படி.